சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்று 24/8/2025 ஞாயிற்றுக்கிழமை. அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை, பாண்டியநகர், திருப்பூர். இங்கு இன்றும் அன்னதானம் நடந்தேறியது. அன்பு உறவுகளை பாருங்கள். இந்த கிளிப்ஸில் நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் தான் இங்கே வந்து அன்னதானம் உண்டு செல்லுபவர்கள். ஏழை எளிய, உடல் ஊனமற்ற, வயதான, சொந்தமாக உழைத்து உண்ண முடியாதவர்கள். அவர்களுக்கு தான் இந்த சபையிலே பகவான் தினமும் அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கிறார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. அதற்கு காரணமாக பகவான் பயன்படுத்தி கொண்டிருக்கும் பகவான் பக்தர்களாக narpave குடும்ப உறுப்பினர்களுக்கு அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கொடுக்க முடியாதவர்கள் இந்த காணொளியை பகிருங்கள். எதற்கென்றால் கொடுக்க மனம் இருக்கும் சிலரிடம் இது கொண்டு போய் சேர்த்தால், பார்த்தால் அவர்கள் கொடுக்கும் நிதியை வைத்து இதை நடத்தி செல்வதற்கு காரணமாக அமையும். ஒவ்வொரு நாளும் சிறப்பாக இது நடந்தேறுகிறது. அது பக்தர்களின் காணிக்கையாலும் இறைவனின் அருளாலும் நடந்தேறுகிறது. குறை சொல்லுபவர்கள் குறை சொல்லி கொண்டுதான் இருப்பார்கள். குலைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை என்பது போல் எந்த பிரச்சாரம் எப்படி போய்கொண்டிருந்தாலும் இங்கே இறைவன் அன்னம் தானமாக வழங்கி கொண்டுதான் இருப்பார், அருள் கொடுத்து கொண்டுதான் இருப்பார். நன்றி narpave. நீங்களும் இணையுங்கள்.